கருவாடு சொதி குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு நான் உப்பு கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். அதை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். கருவாடு பொரிச்சா அதே எண்ணெயில் கடுகுளுந்து, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே தக்காளி, பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். தக்காளிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சீரகம், சோம்பு மூணையும் மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அரைச்ச பேஸ்ட்டில் கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு வதக்கின தக்காளி பச்சை மிளகாயில் அதை சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லா திக்காக இருக்கணும். அப்போதே இந்த சொதி குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்தோடனே நம்ம பொரித்து வச்ச கருவாடையும் அதில் சேர்த்து நல்லா குழம்பு கொஞ்சம் வற்றி வந்தோடனே உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கிறலாம். பத்தலைன்னா சேர்த்துக்கிறணும். இப்போ குழம்பு தயார்.